ஸோ இதுதான் என்னோட புரிதல்.
இப்போ நாம் அடுத்த இதுக்கு போயிடுவோம்னா, இப்போ நிறைய சிக்கல்கள் என்னென்னா, இதை தெரியாமல் நான் வாங்கிட்டேன், இந்த பட்டாவை, இந்த நிலத்தை நான் தெரியாமல் வாங்கிட்டேன் சார், இதில் ஏடி கண்டிஷன் இருக்குது அதை வாங்கிட்டேன், அல்ல கண்டிஷன் இருக்குது நான் வாங்கிட்டேன், நலிந்த பிரிவினருக்கான வாங்கிட்டேன், நான் என்ன பண்ணுறது, இது போல் இருக்குது. இந்த நேர்வெல்லாம் என்னன்னு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் 5 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம்லாம் சில அசைன்மெண்ட்டில் இருக்குது. அந்த அசைன்மெண்ட் எல்லாம் இனி தமிழ்நாடு முழுக்க அதை ஒரே கண்டிஷனாக மாற்றிட்டாங்க. இப்போ அதில் 20 வருஷம்னு இருக்கும், சில இதில் வந்து 15 வருஷம்னு இருக்கும். இனி அதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க அவற்றை 2021வது வருஷம் முதல் 10 வருஷமாக பொதுவாக எடுத்துக்கங்க அப்படின்ட்டாங்க. இனி வந்து அதே 20 வருஷத்தை கடைப்பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நிறைய பேருக்கு 20 வருஷத்துக்குள்ளே வாங்கியிருக்கணும், 10 வருஷம், இப்போ வந்து 12வது வருஷம் அவர் வாங்கியிருப்பார், 12வது வருஷம் அவர் வாங்கியிருக்கிறார். அது விதி மீறல். ஏன்னா அதில் 20 வருஷம்னு எழுதியிருக்குது. 20 வருஷத்துக்குள்ளே 20 வருஷம் கழிச்சு தான் அவர் வாங்கணும். அவர் நலிந்த பிரிவினர் இன்னும் கொடுத்துட்டார். ஆனால் இவர் பயந்துக்கிட்டே இருக்கார், நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன், நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. இப்போது ஆஃபீஸுக்கு போகிறாரு, இதை ரெவன்யூ கணக்கில் மாற்ற சொல்கிறார். இதுக்கெல்லாம் அசைன்மெண்ட் கணக்கு, இது கரண்ட் கணக்கில் மாறும்போது அதை பார்க்குறாரு விவோ, தலையாரி, தாசில்தார்லாம் பார்த்துட்டு, எப்பா இதில் 20 வருஷம் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது, நீ வாங்கினதே செல்லாது தெரியுமா அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அனுப்பி விட்டுறாங்க. இந்த நேர்வுகளில் இருக்கிறவங்களுக்கு 2021 அரசாணை 34, அரசாணை 34 வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அரசாணையில் அவர் இனி 10 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுக்க ஒரே சீராக, அது எத்தனை ஆண்டு அதில் கண்டிஷனில் போட்டிருந்தாலும் 10 ஆண்டுகளாக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. இதனால் பலர் அந்த 15 ஆண்டு 20 ஆண்டுகள்லேருந்து அந்த, அதாவது நலிந்த பிரிவினர், ஏடி கண்டிஷனை பேசலை, நலிந்த பிரிவினர் இன்னொரு நலிந்த பிரிவினர்கிட்ட வித்துட்டாரு. ஆனால் அதில் 15 வருஷமோ 20 வருஷமோ இருந்துச்சுன்னா 10 வருஷம் கழித்து அவர் வித்துட்டார். ஆனால் அந்த கண்டிஷன் 15 வருஷம் 20 வருஷம் இருக்குன்னா பயந்துக்கிட்டு இருக்க தேவையில்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். வழி.